திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனெனச் சொல்ல கலங்குமே.
வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல
சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாரா தேவினை, மேவவாரா தேவினை.
சென்னி நகர்ச்சேவகா நீர் அணிவோருக்கு மேவவாராதே வினை, மேவவாராதே வினை.
நாம் இன்னைக்கு சுப்பிரமணிய திருவிருத்தம், சுப்பிரமணிய தம்பிரான் அருளி செய்த திருவிருத்தம்,
திருவிருத்தம் சுப்பிரமணியர் திருவிருத்தம் பாடப்பெற்ற.
பாடல் எட்டு. இந்த வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டன்.
subramaniyar Thiruvirutham சுப்பிரமணிய தம்பிரான் அருளியது. இவர்
தொட்டிக்கலை சுப்பிரமணிய தம்பிரான்
தொட்டிக்கலைன்ற ஊரில் அங்கே இருக்கிற சிதம்பரேஸ்வரரையும் முருகப்பெருமானையும் அவருடைய குருவையும் வணங்கி வழிபட்டு வந்தவர்.
பெருமானையும் அவருடைய குருவையும்
சுப்பிரமணிய திருவிருத்தம் பாடி பல அற்புதங்களை நிகழ்த்தியவர்.
பல நூல்களையும்
தொழுநோயாளிகளின் நோயை குணப்படுத்தினவர். இந்த பாடல்கள்லாம் பாடுறது மூலம் நம்மளுக்கு வேலை வாய்ப்புகள் பெருகும், வேலை கிடைக்கும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும், துன்பம் துயரங்கள்லாம் தீரும், கண்ணீர் வாராது. அப்படியாக வந்த நல்ல பதிகம்.
திருஷ்டி எல்லாம்
இதையெல்லாம் பாடி பலனடைங்க. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்ன மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நாங்கள் படித்தாவது தெரிஞ்சுக்கணுன்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். subramaniyar Thiruvirutham பாடல் எட்டு. அற்புதம் மிக புகழ் திருப்புகழ் விருப்பொடு சொல்ல அருணகிரிதனை உகந்தாய். அன்புயனில் இன்பமுறு கும்பமுனி முன்பு வர வன்புருகு பண்புரைத்தாய். உற்பன வரக்கனடு சற்பன மனப்பயமுடற்ற நற்கீரனொரு நாள் உன் சலிகை தஞ்சமென நெஞ்சுருக வஞ்சகிற உஞ்ச நேர் கிரி பிளந்தாய்.
கவுஞ்ச ஒஞ்ச
எப்படியும் முற்படும் வினைப்பயனும் அப்புமதை இப்புவியிலே மறுப்பாய்.
வஞ்ச வினைப்பயனும்
இது கலிகாலமென்றென்ன ஒண்ணாது நான் ஏழையடியே. ஆகையால் தற்பர தயாபரா மனோரதா மகிழ்ந்து உதவு சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
அற்புதமிக புகழ் திருப்புகழ் விருப்பொடு சொல அருணகிரிதனை உகந்தாய். அன்புயனில் இன்பமுறு கும்பமுனி முன்பு வர வன்புருகு பண்புரைத்தாய். உற்பன வரக்கனெடு சர்ப்பண மனப்பயமுடற்ற நற்கீரனொரு நாள் உன் சலிகை தஞ்சமென நெஞ்சுரு வஞ்ச கிரௌஞ்ச சேர்கிரி பிளந்தாய். எப்படியும் முற்படும் வினை பயனும் அப்புமதை இப்புவியிலே மறுப்பாய். இது கலிகாலமென்றென்ன ஒண்ணாது நா ஏழையடியேனாகையால் தற்பர தயாபரா மனோரதா மகிழ்ந்துதவு சரசகோபாலன் மருகா. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. அற்புதமிக புகழ் திருப்புகழ் விருப்பொடு சொல அருணகிரிதனை உகந்தாய். அம்புயனில் இன்பமுற கும்பமுனி முன்பு வர வன்புருகு பண்புரைத்தாய். உற்பன வரக்க நெடு சற்பன மனப்பயமுடற்ற நற்கீரனொரு நாள் உன் சலிகை தஞ்சமென நெஞ்சுருக வஞ்ச கிரௌஞ்ச நேர்கிரி பிளந்தாய். எப்படியும் முற்படும் வினை பயனும் அப்புமதை இப்புவியிலே மறுப்பாய். இது கலிகாலமென்றென்ன ஒண்ணாது நான் ஏழையடியேனாகையால் தற்பரதயாபரா மனோரதா மகிழ்ந்துதவு சரசகோபாலன் மருகா. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே. எவ்வளோ பிரித்து பாடுறதுக்கே தெரியாத அளவுக்கு நான் இருக்கிறேன் பார்த்தீங்களா? அப்படி இருந்தோம் இந்த பாடல்களுடைய ஈர்ப்புனால இதெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுன்ற ஆர்வத்தினால கொண்டு வந்து சேர்க்குறேன். இதே திருப்புகழை கூட நான் பிரித்து போடுறத கூட படித்தா கூட கஷ்டமாக இருக்கும். இது பிரித்து கூட போட்டு இல்லை, இதையெல்லாம் சேர்த்து எழுதின பாடல் பாடியிருக்கோம். இதில் பிழை எதுவும் பார்க்காதீங்க. நாமும் சுப்பிரமணியருடைய திருவிருத்தத்தை பாடி நம்மளுடைய துன்பம் துயரங்களை எல்லாம் துன்பம் துயரங்கள்லேருந்து விடு விடுபடுவோம். முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோம். பார்த்தீங்களா எப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த திருப்புகழை பாட அருணகிரியை படைச்சிங்க, உருவாக்குனீங்க.
வளர்ச்சிங்க.
கும்பமுனி அகத்தியரை இது பண்ணீங்க.
கும்பமுனிவர்
அப்படியெல்லாம் பண்ண நீங்கள், நான் வந்து ஏழை, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, அருள் பாலிங்க அப்படின்னுட்டு கேட்குறாரு. எவ்வளோ உருக்கமாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு படிக்க தான் முடியலை, புரியல. ஆகையினால குறை எதுவும் பார்க்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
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 ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.